மிக்க நன்றி ஐயா. இயக்க மேலாண்மையானது போதைப் பொருட்கள் இல்லா தமிழ்நாடு மூலம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே தொடர் விழிப்புணர்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது பற்றிய ஒரு குறும்படம் உங்கள் பார்வைக்கு.
செய்யப்படுகிறது. மாண்பு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சுமார் 16,000 போதைப்பொருள் எதிர்ப்பு மன்றங்கள் உருவாக்கப்பட்டு சுமார் 3 லட்சம்.
மேலே எப்படிம்மா போகிறது? வேற வழி?
போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக முதல் பரிசுக்கான சான்றிதழையும் 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள்.
ஆனால் ஆதி மூத்த அவஸ்தை ஆதலின் மைந்தனே ஒரே மனதே போதையின் தீய இல்லாத கனவை உருவாக்கும்
ஸ்டூடெண்ட்ஸ் ஒன் ஆர்ம் டிஸ்டன்ஸ்ல நில்லுங்க. அந்தந்த பொசிஷனுக்கு போயிடுங்க. Take your position. Speed up, speed up, fast. One arm distance, one shoulder distance.
போதைக்கு எதிரெல்லும் மகத்தான மாணவ புரட்சி தமிழக அரசின் தன்னல பிரம்மாண்ட முயற்சி. நமது தமிழக முதல்வரின் கனிவான ஆணைக்கிணங்க அனைத்து மாவட்ட ஆட்சியாளர்கள், மூத்த காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்ட மாநில போதைப் பொருள்கள் தடுப்பு மாநாடு மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான தொடர் குரல் உறுதிமொழி ஏற்பு.
Students, one arm distance please. Settle down fast. Kindly face the stage.
எல்லாத்தையும் ஓகே பண்ண முடியாது.
நமது முதல்வரின் அதிதீவிர அக்கறையின் தொடர்ச்சியாக ஆகஸ்ட் 2024இல் ஏற்றம் உறுதிமொழி போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு நிறுவப்பட்டது.
Students, stage பார்த்த மாதிரி.
இங்கே தான் நிற்கிறேன்.